THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. kannadasanுக்கு பிறகு வந்தவர்தான் vaali. இருந்தாலும் அவருக்கே டஃப் கொடுக்கும் வகையில் சில பாடல்களை எழுதினார். அவற்றையெல்லாம் பார்க்கும்போது இது kannadasan தான் எழுதியிருப்பாரோ என்றெல்லாம் சந்தேகம் வரும். அந்த வகையில் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா அனைத்து வகை பாடல்களையும் பல தலைமுறை நடிகர்களுக்கும் எழுதி புகழ் பெற்றவர் vaali. இவரை திரையுலகில் வாலிப கவிஞர் என்றே செல்லமாக அழைப்பர். vaaliயை பொறுத்தவரை தன்னை விட இளவயது பாடகர்கள் ஆனாலும் சரி, அவர்கள் எழுதியது பிடித்திருந்தால் பாராட்ட தயங்க மாட்டார். vaali முதல் முதலில் போட்டி போட்டது kannadasanுடன் தான். ஒரு கட்டத்தில் kannadasanஐ காட்டிலும் vaaliயே பாடல்கள் அதிகம் எழுதினார். அப்போது kannadasan ஒரு பார்ட்டி வைத்தார். அதில் vaaliயும் இணைந்தார். மது மாது என அந்த பார்ட்டி களை கட்டியது. ஒரு அறைக்குள் போதையோடு vaali நுழைந்துள்ளார். அப்போது kannadasanிடம் அவரது உதவியாளர், இதுதான் சரியான நேரம், காவல்துறையில் சொன்னால் இந்த ஹோட்டலுக்கு வந்து vaaliயை கையோடு கைது செய்து விடுவார்கள், அவரது மார்க்கெட்டும் சரிந்துவிடும் என்று ஐடியா கொடுத்தார். kannadasanுக்கோ வந்ததே கோபம். அதெல்லாம் செய்வது துரோகம், அதை மட்டும் செய்யக்கூடாது. vaali எப்போது இந்த அறையை விட்டு வெளியே வருகிறாரோ அதுவரை நீ காத்திரு, அவரை காரில் அழைத்து வீட்டில் விட்டுவிட்டு வா என்று சொல்லிவிட்டு சென்றாராம். vaaliயின் காதுகளிலும் இந்த செய்தி விழுந்திருக்கிறது. kannadasan சென்ற பிறகு vaali அந்த உதவியாளரிடம் சென்றார். நான் தனது சமூகத்தை குறிப்பிட்டு நான் மீன் சாப்பிடுபவன், என்னை நீ நினைக்கும்படி வீழ்த்த முடியாது என்கிற ரீதியில் கத்திவிட்டு kannadasanஐ நினைத்து நெகிழ்ந்து போனாராம். vaaliயே இந்த தகவலை தனது நினைவு நாடாக்கள் என்ற புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.